20 வருஷம் 25 வருஷம் குழந்தை இல்லாதவங்க எல்லாம் இங்க வந்து இந்த பனம்பழம் வாங்கி சாப்பிட்டு கன்சீவ் ஆயிருக்காங்கன்றது சத்தியமான உண்மை. உங்கள யாருக்காவது அப்படி இருந்துச்சுனாலும் நீங்க இதை ட்ரை பண்ணலாம். இந்த ஆண் பனை மரம் பெண் பனை மரமா மாறிச்சு. இப்போ வரைக்கும் அந்த பழம் விழுந்து அது யார் சாப்பிடுறாங்களோ அந்த மாசமே கருத்தரிக்கிறாங்கன்றது இன்னைக்கு வரைக்கும் நடக்கக்கூடிய ஒரு நிஜம். எல்லா கோவிலையும் பாத்தீங்கன்னா நந்தி சிவனை பார்த்த மாதிரி தான் இருக்கும். பட் இந்த சிவன் பாத்தீங்கன்னா தெருவை பார்த்த மாதிரி இருப்பார். எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா யார் யாருன்னு கேக்குறீங்களா? சிதம்பரம், திருவானைக்காவல், திருக்காளஹஸ்தி, திருவண்ணாமலை, ஏகாம்பரநாதர், காஞ்சிபுரம். இந்த 5 கோவிலுமே ஒரே இடத்துல 5 நிமிஷத்துல பார்த்துடலாம். இது இந்த வேதபுரீஸ்வரர் கோயிலோட ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்.
ரிக் யஜுர் சாமம் அதர்வனம் நாலு பக்கத்துல இருந்து வேதத்தினால பூஜை பண்றதுனால அவர்கிட்ட இருந்து அந்த 5 எழுத்து மந்திரம் கிரியேட் ஆகி உலகத்துக்கு போய் சேருதான்.
ம் ம்
இருக்கிற ஆணவம், கண்மம், மாயை, இது மூணும்.
ம்
இது வந்து ஜீவாத்மா, இது வந்து பரமாத்மா. இந்த ஜீவாத்மா கொஞ்சம் கொஞ்சமா வந்து பரமாத்மாவை அடையும்.
ம் ம்
இந்த மூணும் போயிடும். ஆணவம், கண்மம், மாயை மூணும் வெளியே போயிடும்.
Hi, welcome and welcome back to my channel Jaisri lifestyle. நான் மற்ற ஷாப்ஸ் எல்லாம் போடுறதை விட கோவில் வீடியோ போடுறது உங்க நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்றீங்க. நேர்ல பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இது எனக்கு நடந்துச்சுக்கா அது நடந்துச்சுக்கான்லாம் சொல்றீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அதுக்காக இன்னைக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு கோவில், எங்க நேட்டிவ்ல இருக்கக்கூடிய செய்யார்ல இருக்கக்கூடிய ஒரு கோவில். இந்த கோவில் என்னக்கா விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்யாணமே ஆகல, 40 வயசு வரைக்கும் ஆயிடுச்சுன்னாலும் கவலைப்படாதீங்க. குழந்தையே பிறக்கல, இது இவ்வளவு வயசு ஆயிடுச்சுன்னாலும் கவலைப்படாதீங்க. இந்த கோவிலுக்கு வாங்க. ராகு கேது நாகதோஷம் இருக்குன்னாலும் கவலைப்படாதீங்க. இந்த கோவிலுக்கு வந்தா எல்லாமே சரியாயிடும். அதுக்கான ஃபுல் எவிடன்ஸோடவே நிறைய பேருக்கு இது நடந்திருக்கு. அதுக்காக தான் இந்த கோவில் நம்ம எடுத்து போடுறோம். எல்லா கோவிலுமே ஒரு கோவில் ஒரு விஷயம் தான் விசேஷமா இருக்கும். ஆனா இந்த கோவில்ல எல்லாமே விசேஷம். நந்தி பாத்தீங்கன்னா வெளி பிரகாரம் பார்த்த மாதிரி, வாசல பார்த்த மாதிரி இருப்பாங்க. ஆண் பனை மரம் பெண் பனை மரமா மாறி இருக்கும். அப்புறம் ராகு கேது சனிக்கு நேரா ஒரு நாகலிங்கம் இருப்பாங்க. பாலகுஜாம்பிகை பாத்தீங்கன்னா தவக்கோலத்துல இருப்பாங்க. இந்த கோவில்ல ஃபர்ஸ்ட் பாலகுஜாம்பிகை, அதுக்கப்புறம் தான் சிவனுக்கே அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு தேலும் ஒரு பல்லியும் ஒன்னா சேர்ந்திருக்கும். அது கிட்ட சேர்ந்துருச்சுன்னா உலகம் அழிஞ்சிரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த கோவில்ல தொட்டதெல்லாம் பாத்தீங்கன்னா விசேஷம், ஹைலைட்டான ஒரு விஷயம் தான். ஸோ வித்தவுட் எனி டிலே வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் சின்ன சின்ன ஹைலைட்ஸா போட்டுட்டு அதுக்கப்புறம் குருக்களை பேச வச்சிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பல வருஷம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகல, குழந்தை இல்லைன்னா கூட கவலையப்படாதீங்க. இங்க வாங்க. வேலை இல்லாதவங்களுக்கு கூட அந்த பரிகார பூஜைன்னு ஒண்ணு பண்ணுவாங்க. அதை பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். இது நாங்களும் அனுபவிச்சிருக்கோம். அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். சரி வாங்க கோயில போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் செய்யார் திருவத்தூர் கோவில்ல இருக்கக்கூடிய விசேஷம் என்னன்னு சொல்றேன். எல்லா கோவில்லையும் பாத்தீங்கன்னா நந்தி சிவனை பார்த்த மாதிரி தான் இருக்கும். பட் இந்த சிவன் பாத்தீங்கன்னா தெருவை பார்த்த மாதிரி இருப்பார். எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா அந்த வேதங்கள் சொல்லி கொடுக்கும் போதோ இல்ல மத்த விஷயங்கள் ஏதாவது நடக்கும் போதோ அசுரர்கள் வந்து அதை தடுக்கிறதுக்காக பிளான் பண்ணும்போது நந்தியம் பெருமான அதிகார நந்தியா இங்க உட்கார வச்சு நீ இவரோட மூச்சு காத்து பட்டாலே அசுரர்கள் கூட நல்லவர்களா மாறிடுவாங்க. யாருமே இங்க அழிக்கல, அசுரர்களை நல்லவர்களா மாத்தி அவங்களே வேதம் கத்துக்க உள்ள அமிச்சாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்கு. இதை பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷன் வீடியோ எண்ட்ல நம்மளுடைய குருக்கள் சொல்லியிருக்காரு, அதையும் மிஸ் பண்ணாம பாருங்க.
ஃபர்ஸ்ட் ஹைலைட்டான ஒரு விஷயமே நம்ம நந்தியம் பெருமான் தெருவை பார்த்த மாதிரி இருக்கிறதா, சிவனை பார்க்காம. இவரோட மூச்சு காட்டு பார்த்தா அசுரர்களே மாறின மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீய குணங்களும் மாறி நல்லவர்களா நல்ல விஷயங்களோட அந்த காம குரோத லோப மோக மத மச்சரியம் இல்லாம நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம்ங்கிறது ஐதீகம். கோயிலோட ஹைலைட்டான திருஞான சம்பந்தர் பனைமரம் ஸ்தல விருட்சம் ஆண் பனை பெண் பனை மரமா ஆனதை இங்க முன்னாடி வச்சிருக்காங்க. சோ இதுக்கு அடுத்தது ஒண்ணு ஒண்ணா நான் உங்களுக்கு காட்டுற ரொம்ப விசேஷமான குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு பனைமரம் இவர் தான். இதை மிஸ் பண்ணாம பாருங்க, அப்படியே ஃபுல்லா கண்டினியூ பண்ணி பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பல பேர் இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா IVF, ஹிக்ஸி, அப்புறம் டோனர்ல போலாமா, IUI பண்ணலாமா, இல்ல தத்து எடுக்கலாமான்லாம் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஆனா அது எதுவுமே பண்ண வேண்டாம். இந்த கோயிலுக்கு வந்து பூத்தேந்தாயின கொண்டு நின் பொன்னடி ஏத்தாதார் இல்லை எண்ணுங்கள் ஓத்தூர் மேய ஒளிமழுவால் அங்கை கூத்தி ரொம்ப குணங்களே அப்படின்ற ஒரு பாட்டு இருக்கு. அது மொத்தம் ஒரு 11 பாட்டு வரும். அந்த பாட்டை நமக்கு கொடுத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட திருஞான சம்பந்தர். 68 நாயன்மார்கள்ல நால்வர்ல ஒருவர். இவர் பாடி இந்த ஆண் பனைமரம் பெண் பனைமரமா மாறிச்சு. இப்ப வரைக்கும் அந்த பழம் விழுந்து அது யார் சாப்பிடுறாங்களோ அந்த மாசமே கருத்தரிக்கிறாங்கன்றது இன்னைக்கு வரைக்கும் நடக்கக்கூடிய ஒரு நிஜம். அதை இந்த கோவிலோட குருக்களும் சொல்லியிருப்பார், நீங்க பாத்திருப்பீங்க. நாங்க சின்ன வயசுல விளையாடி தவழ்ந்த இடம் அது. இவ்வளவு பெரிய மிராக்கல் இருக்கிற இடத்த நான் உங்களுக்கு காட்டுறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மட்டும் இல்ல, இந்த கோவில்ல தொட்டதெல்லாம் விசேஷம் தாங்க. இந்த பனைமரம் மட்டும்தான் விசேஷமானா பனைமரம் ரொம்ப பெரிய விசேஷம். ஆண் பனைமரம் சயின்டிபிக்கலா வந்து அந்த குருத்து தான் வரும். அதை எடுத்து நம்ம மாவலி சுத்துவோம்ல, அது மட்டும் தான் பண்ணுவோம். ஆனா அதுல கொலை இருக்கவே வராது, அது பனங்காய் வரவே வராது. திருஞான சம்பந்த பாட்டை பாடி அந்த ஆண் பனை மரத்துல இருந்து ஒரு கொலை தள்ளிச்சு அது நிறைய பேர் சாப்பிட்டு கன்சீவ் ஆயிருக்காங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் நிரூபிக்கப்பட்ட உண்மை. இதெல்லாம் கூட அதுவா தானா விழுந்து அதுவா முளைச்சதுதான். அதாவது மிச்சம் மீதி நம்ம மக்கள் விட்டு வச்சிருக்காங்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா அந்த டைம்ல நிறைய பேர் வந்து தவம் இருப்பாங்க. இங்க சுத்தி பசங்க அந்த லேடிஸ் எல்லாம் ஜென்ஸ் எல்லாம் உட்காந்துட்டு அந்த பேர் பேரா குழந்தை இல்லாதவங்க எல்லாம் அந்த பனம்பழத்துக்காக அந்த 11 பாட்டை பாடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலருக்கு டைரக்டா கிடைக்கும், ஒரு சிலர் வெளியூர்ல இருக்கிறவங்க இங்க வர முடியலன்றவங்க ஆபீஸ்ல சொல்லி வச்சு அப்படி வாங்கி சாப்பிடுறவங்களும் இருக்காங்க. இல்ல இங்க இருக்கிற சொந்தக்காரங்களை வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு கொடுத்து அதை அங்க பூஜை பண்ணி சாப்பிடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி 20 வருஷம் 25 வருஷம் குழந்தை இல்லாதவங்க எல்லாம் இங்க வந்து இந்த பனம்பழம் வாங்கி சாப்பிட்டு கன்சீவ் ஆயிருக்காங்கன்றது சத்தியமான உண்மை. உங்கள யாருக்காவது அப்படி இருந்துச்சுனாலும் நீங்க இதை ட்ரை பண்ணலாம். வேதபுரீஸ்வரர் கோவில்ல இது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானத்தை மெஞ்சின ஒரு மெஞ்ஞானம்னு சொல்லலாம். பஞ்சபூத சில சிவஸ்தலங்கள் 5 இருக்கு. திருவண்ணாமலை, அதாவது பஞ்சபூத ஸ்தலங்கள் சொல்லுவோம்ல, நீர், நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த 5 ஸ்தலத்துக்கும் நீங்க போகணும்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3 நாள் இல்ல 4 நாள் நீங்க செலவு பண்ணணும். பட் செய்யார் வேதபுரீஸ்வரர் கோவிலுக்கு வந்தீங்கன்னா இங்கேதான் அந்த வேதங்கள் உருவான இடம்னு சொல்றாங்க. அந்த வேதம் நான்கிலும் நாதன் நாமம் நமச்சிவாயவே அப்படிங்கிற வேர்டு உருவானதுனால இங்க பஞ்சபூத ஸ்தலங்களும் ஒன்னா ஒரே இடத்துல இருக்கு. நீங்க 5 நாள் செலவு பண்ண வேண்டாம், 5 நிமிஷத்துல நீங்க 5 பேரையும் பார்த்துடலாம். யார் யாருன்னு கேக்குறீங்களா? சிதம்பரம், திருவானைக்காவல், திருக்காளஹஸ்தி, திருவண்ணாமலை, ஏகாம்பரநாதர், காஞ்சிபுரம். இந்த 5 கோவிலுமே ஒரே இடத்துல 5 நிமிஷத்துல பார்த்துடலாம். இது இந்த வேதபுரீஸ்வரர் கோயிலோட ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்.
பல நாள் கல்யாணமே ஆகல, நான் 40 வயசு ஆயிடுச்சு, 30 வயசு ஆயிடுச்சுன்னு கஷ்டப்படுறவங்க நம்ம செய்யார்ல இருக்கக்கூடிய திருவோத்தூர் வேதபுரீஸ்வரர் கோவில்ல நாகலிங்கத்துக்கு வந்து பூஜை பண்ணீங்கன்னா கண்டிப்பா கல்யாணம் ஆகும். இது இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு இன்னொரு சாட்சியா நம்ம குருக்கள் சொல்லியிருக்கிறது பாத்தீங்கன்னா, திருஞான சம்பந்தர் வரும்போது அந்த அகேன்ஸ்டா இருக்கக்கூடிய சமணர்கள்லாம் ஒரு பாம்பை உருவாக்கி, அந்த வேதங்கள் மூலமா பாம்பை உருவாக்கி அவர் வந்து அவரை ஏதாவது பயமுறுத்தி அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஞான சம்பந்தர் வந்து தோட்டீரே துத்தி ஐந்தலை நாகத்த ஆட்டீரே அடியார்வினை ஓட்டீரே உம்மை ஏத்துதும் ஓத்தூர் நாட்டீரே அருள் நல்குமேன்னு பாடினோடனே அந்த பாம்பு இருந்த இடமே தெரியாம மறைஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான சிவன் இவரு. இவரை பத்தின ஒரு சுதை சிற்பம் வெளியில இருக்கு, அந்த பெயிண்டிங் வெளியில இருக்கு, நான் அதையும் காட்டுறேன். இந்த கோவில் இன்னொரு ஃபேமஸ் பாத்தீங்கன்னா ராகு கேது சிவன், சிவனுக்கு ஆப்போசிட்ல நாகலிங்கம் இருக்கிறதுனால இன் பிட்வீன்ல தான் மக்கள் உட்கார்ந்து அந்த பரிகார பூஜை பண்ணுவாங்க. சாட்டர்டேஸ்ல எவ்ரி சாட்டர்டேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி பண்ணிட்டு உங்களுக்கு ராகு கேது தோஷம் இருக்கு, நாக தோஷம் இருக்கு, இல்ல கல்யாணம் ஆகலைன்னா கண்டிப்பா இந்த பூஜை பண்ணி நீங்களும் பயனடையலாம். எல்லா கோவில்லையும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அம்பாளுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணுவாங்க. பட் இங்க வந்து லேடிஸ் தான் ஃபர்ஸ்ட். இளமுலை நாயகி பாலகுஜாம்பிகை எல்லா கோவில்லையுமே பாத்தீங்கன்னா எந்த ஊர்ல போனாலும் ஃபர்ஸ்ட் அபிஷேகம் சிவனுக்கு தான் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் அம்பாளுக்கு பண்ணுவாங்க. ஆனா மதுரை மீனாட்சியில மீனாட்சிக்கு ஃபர்ஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வேதபுரீஸ்வரர் கோயில்ல பாலகுஜாம்பிகைக்கு ஃபர்ஸ்ட் பண்றாங்க. அதனோட ரிசம்பிளன்ஸா தான் நினைக்கிறேன் இங்க மீனாட்சியும் வச்சிருக்காங்க. இதனோட இன்ஃபர்மேஷன் கரெக்டா எனக்கு தெரியல, தெரிஞ்சாக்கா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படிப்பட்ட லேடிஸ் ஃபர்ஸ்ட்டுக்கு பூஜை பண்ணக்கூடிய நம்ம பாலகுஜாம்பிகையும் நீங்க வந்து பார்க்கலாம். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா இவங்க ஜபமாலையை வச்சு உருட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மற்ற இடத்துலலாம் பாத்தீங்கன்னா அபயவரத ஹஸ்தம் இருக்கும், இல்ல ஃப்ளவர் கையில வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். பட் இங்க மட்டும் ஜபமாலை வச்சு பண்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நான் வீடியோ எடுத்து போட மாட்டேன், கர்ப்ப கிரகத்துல இருக்கு, நீங்க டைரக்டா வந்து பாருங்க. இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்து இது ஒரு ஆர்ட் அப்படின்னு தானே நினைச்சிட்டு இருக்கீங்க. பட் இப்ப IVF எல்லாம் பண்றாங்கல்ல, IVF ICSI, அதனுடைய பேட்டன்ட் இதுதான். துரியோதனன் இருக்கான் இல்லையா, பஞ்ச பாண்டவர்கள் இன்னொருத்தர் கௌரவர்கள் வந்து பிறந்தாங்கல்ல, அந்த கௌரவர்களை உருவாக்குன பேட்டர்ன் இது. காந்தாரி வந்து வயித்துல குத்திப்பாங்க, குழந்தைய பிறக்கல, இவ்வளவு நாள் ஆச்சு இது ஏன் பிறக்கலன்னு சொல்லி குத்திப்பாங்க. அந்த ரத்தத்தெல்லாம் எடுத்து போடுவாங்க இல்லையா, அதனுடைய பேட்டர்ன் இதுதான். வியாசர் இப்படிதான் உருவாக்கி மேல இருந்து இப்படி கட்டி வச்சிருந்தாராம். இது வந்து பிரவீன் மோகன் சேனல்ல இருந்து நான் கத்துக்கிட்டேன். சோ நீங்க கோயில்ல போனா இதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க.
ஓகே, நாங்க சின்ன வயசுல இருந்து இந்த கோயிலுக்கு வரும்போதெல்லாம் எதை பாக்குறோமோ இல்லையோ, வரதராஜ பெருமாள் கோயில்ல பல்லி தொட்டு பாக்குறோம்ல, அந்த மாதிரி இந்த இடத்துக்கு வந்தா இந்த பல்லியும் தேலும் சேர்ந்துச்சா சேர்ந்துச்சான்னு பார்ப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா இது ரெண்டும் ஒன்னா சேர்ந்துச்சுன்னா கலியுகம் அழிஞ்சிரும் அப்படின்றது ஒரு வரலாறு இருக்கு. இது ஹம்பக்கா என்னெல்லாம் தெரியாது, நான் இன்னைக்கு வரைக்கும் நம்புறேன். இது கிட்ட வந்துச்சா வந்துச்சான்னு வேற நாங்க இங்க வந்து செக் பண்ணி பார்ப்போம். ஓகே, சின்ன வயசுல நாங்க லீவ் டேஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க பெருக்கிட்டு இந்த கோலம் போட்டு பெயிண்ட் பண்றதுக்குலாம் வருவோம். எல்லா மாமிங்களும் என்ன திட்டிட்டு இருப்பாங்க, ஏமா நீ சொதப்புற, ஒரு வேலைக்கு 40 வேலை வைக்கிற எல்லாம் சொல்லுவாங்க. ஆனாலும் எவ்ரி சண்டே நாங்க லீவுக்கு இங்க வருவோம். அவ்வளவு ரொம்ப திருப்தியான ஒரு கோவில். இங்க இருந்து பாத்தீங்கன்னா 3 கோபுரமுமே நல்லா அழகா விசிபிளா தெரியும். சோ இந்த கோயிலுக்கு வரவங்க இதையும் மிஸ் பண்ணாம பாத்துருங்க. அப்படியே இங்க இருந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்தல விருட்சமும் தெரியும், பனைமரமும் தெரியும். இந்த கோவிலும் அன்னதான திட்டம் இருக்கு. கரெக்டா 12 மணிக்கு வந்தீங்கன்னா டோக்கன் வாங்கிட்டு போயிட்டு ஒரு 100 பேர் வரைக்கும் தாராளமா, 50 பேர் வரைக்கும் தாராளமா சாப்பிடலாம். கரெக்டா 12 மணிக்கு இங்க வர மாதிரி பாத்துக்கோங்க. நல்லா அந்த வைப்ரேஷன்ஸோட சூப்பரா இருக்கும்.
ஓங்கி வளர்ந்துருக்க ராஜகோபுரத்தை தாண்டி வந்தீங்கன்னா இந்த மாதிரி பெயிண்டிங்ஸ் எல்லாம் இருக்குது, ஓவியங்கள்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அதாவது என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இந்த கோவிலில் இருக்குது, சமணர்களால் திருஞான சம்பந்தருக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு, ஆண் பனை மரம் எப்படி பெண் பனை மரமாக ஆச்சு, எதனால் ஆச்சு, என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இதில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே அந்த பெயிண்டிங்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க, இப்போ ஏற்பட்ட கோவிலை நம்ம ஏன் இவ்வளோ நாள் நம்ம பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப மிகப்பெரிய மிராக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 20 வருஷம் 25 வருஷம் குழந்தை இல்லாதவங்கெல்லாம் இங்கே வந்து அந்த பனம்பழம் சாப்பிட்டு கன்சீவ் ஆகுறது தான் ரொம்ப பெரிய மிகப்பெரிய மிராக்கல்ஸ். டாக்டர்ஸ்லாம் முடியவே முடியாதுன்னு சொன்னவங்கெல்லாம் இங்கே வந்து கன்சீவ் ஆயிருக்காங்க. அந்த டாக்டர்ஸே ஆச்சரியப்படுறாங்க, எப்படி உங்களுக்குலாம் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, எப்படி பிறந்தது அப்படின்னு கேட்டால் அந்த பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்க சிரிச்சிட்டு கம்னு வந்து அத்தோட சிவனே கதின்னு இருந்தவங்க நிறைய பேர். அதை நாங்கள் நிறைய கண்கூடாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். தும்பை ஆண் பனை ஈன்கொலை ஒத்துர் அரும்பு கொன்றை அடிகளை பெரும்புகழியுள் ஞான சம்பந்தன் சொல் விரும்புவார் வினை வீடி. விரும்பி இந்த பாட்டை படிக்கிறவங்களுக்கு, இந்த கோவிலுக்கு வரவங்களுக்கு கண்டிப்பாக கன்சீவ் ஆகும்.
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா.
திருவண்ணாமலை மாவட்டம் திருவத்தூர் என்று அழைக்கப்படுகின்ற செய்யாறு தாலுகாவில் அமைந்துள்ள பாலகுஜாம்பிகை சமேத வேதபுரீஸ்வரர் ஆலயம் இவ்வாலயத்தின் மிகப்பெரிய சிறப்பு ஞானசம்பந்தர் தான். ஞானசம்பந்த பெருமான் இவ்வூருக்கு வரும் காலத்திலே கிட்டத்தட்ட 6ஆம் நூற்றாண்டு அல்லது 7ஆம் நூற்றாண்டு போது இவ்வூருக்கு வரும்போது சமண மதமாக இருக்கிறது இந்த ஊர்ல மக்கள்லாம். அந்த சமண மதத்துல இருக்கவாளெல்லாம் சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் கிட்ட முறையிடுறார். அப்போ அனல்வாதம் புனல்வாதம்லாம் நடக்குது. அதெல்லாம் நடத்தின பிறகும் சமணர்கள் நம்ப மாட்டாங்க. அதுக்கு பிற்பாடு கோவில் உள்ள வர்றாங்க. கோயிலுக்குள்ள அழைச்சிட்டு வந்து சிவபெருமான் கிட்ட கெஞ்சுவார். யாரு? ஞானசம்பந்த பெருமான். மிக்கார் வந்து விரும்பி பலியிட தக்கார் தம் மக்களீர் என்று உட்காதார் உளரோ திருவோத்தூர் நக்கீரே அருள் நல்குமே. இவங்கெல்லாம் என்ன சேர்ந்தவங்க, இவங்களுக்கெல்லாமும் நீங்க எனக்கு கொடுக்குற அருளை கொடுங்க அப்படின்ட்டு பாடலாவே பாடுறார்.
அகெயின்ஸ்ட் பர்சனுக்குமே சேர்த்து
ஆமா சேர்த்துக்கிறாரு. அவங்க எல்லாம் அகைன்ஸ்ட் நம்ம நினைக்கிறோம் இல்லையா, சமண மதத்துக்கார் சுவாமி கிட்ட போச்சு, இவங்கெல்லாம் என்ன சேர்ந்தவங்கன்ட்டு ஒரு அப்ளிகேஷன் போடுறாரு. அப்ப சுவாமி கிஃப்ட் கொடுக்குறாரு. அவர் கொடுக்குற கிஃப்ட் தான் அவருடைய பெரிய பேர் அருள். அந்த அருள் இருந்தாலே இந்த உலகம் நல்லா இருக்குமா. நிறைய பேர் நினைப்பாங்க பொருள் இருந்தாதான். பொருளை விட அதிகமான சக்திக்கு அருள் தான். அருள் இருந்தாதான். இப்போ நான் இருக்கேன், ஆப்டா பேச முடியுது, வார்த்தை கேக்குது, என்கிட்ட ஏகப்பட்ட பொருள் இருக்குது, என்னால பேச முடியாது இருந்தேன்னா நீ எப்படி வந்து யூடியூப்ல எடுப்பேன்?
எடுக்க முடியாது.
புரியல? அப்ப அந்த பேசுற ஆற்றல் இருக்கு பத்தியா, அதுக்கு யார் இன்சார்ஜ்? பகவான். அவர்தான் பிருத்வி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம் 5 வடிவத்துல இருக்காரு சிவபெருமான். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், அந்த மாதிரி 5 முகத்துல இருக்காரு. ஒவ்வொரு முகத்துக்கும் 5 முகம் உண்டு. அந்த மாதிரி 25 முகம் உண்டு சிவபெருமானுக்கு. அவருக்கு பேர் தான் சதாசிவம். இந்த நிப பஞ்சமுக ஹஸ்ததச யுக்தம் சோலவர டங்கமசி வஜ்ரமபயம் ச பாசவரதாங்குச மணித்தகனவாமே ஸ்வேத கமலாசன சதா சிவஸ்வரூபம். அவருக்கு பேர் தான் சதாசிவன். சதா சிவம்னாலே சதான்றதுக்கு என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா நம்மளுடைய ஃபுல் டைம். அந்த ஃபுல் டைம் யாரை நினைக்கிறோம்? சிவத்தை நினைக்கிறோம். கொண்டாடிடுங்க பார்ட் டைம் தானே. நம்ம கல்யாணம் ஆயிட்டு ஒரு 30 25 வயசு வரும்போது தான் பொண்டாட்டி வர போறாங்க. அப்பா அம்மா எப்ப வர வராங்க? குழந்தை பிறந்ததுல இருந்து பயணம் பண்ண போறாங்க. அவங்களுடைய ஆயுசு போன உடனே நம்மளை விட்டுட்டு போயிட்டு போறாங்க. சோ அப்ப நம்ம பிறந்ததுல இருந்து டெத் ஆகிற வரலும் கூட வரவர் யாரு?
சிவன்,
சிவபெருமான். அதனாலதான் அவருக்கு வேண்டிப்பாங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா குழந்தை பிறக்கணும் அப்படின்னு வச்சு கருவுற்ற நாள் முதலாக உன் பாதமே காண்பதற்கு உருகிட்டுதுன்றார். கரு எது வேணா வரட்டும், ஆண் கருவாது வரட்டும் பெண் கருவாது வரட்டும், அதை பத்தி கவலை இல்லை. ஆனா அந்த குழந்தை என்ன எண்ணத்தோட வாழணுமா? சிவபெருமானுடைய பாதத்தை நோக்கி பயணம் பண்ற மாதிரி இருந்தா குழந்தைங்களை கொடு, இல்லைன்னா குழந்தைங்களை கொடுக்காது. அதுதான் வந்து ரியல் லைஃப். எல்லா உயிரினத்துக்குமே, மொத்த உயிரினத்துக்குமே இந்த மாதிரி சிவனை நினைச்சு பயணம் பண்ணிட்டா அது என்ன ஆகும்? கடைசியில சிவத்தோட போய் ரெண்டரை கலக்கும். சிவஸ்மரணே நைவே வியபோ கதி. நம்மளை எதுக்கு படைச்சிருக்காரா சுவாமி? அவரை நினைக்கிறதுக்கு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கே நம்மளுக்கு ரொம்ப நாள் ஆகி போகுது. அப்புறம் நம்ம கொஞ்ச நாள் தானே வாழ்றோம்.
அந்த மாதிரி இல்லாம எப்பவுமே சிவத்தை நினைக்கணுன்றதுக்காக தான் இந்த தமிழ்நாட்டுல ஒரு 276 திருத்தலங்கள் இருக்கு. அதுல இங்க ஞானசம்பந்தரால் பாடல் பெற்ற திருவோத்தூர் திருத்தலம். இந்த சுவாமியினுடைய பெயர் வேதபுரீஸ்வரர், மறை சம்பதி, திருவோத்தூர் உடையான் அப்படின்னு பேரு. வேதத்துக்கு அதிபதியா இருந்து குருவா இருந்து வேதத்தினுடைய பொருளை உலகத்துக்கு பறை சாற்றாரான் சிவபெருமான். வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சிவாய் என்றார். அந்த 5 எழுத்து மந்திரம் கிளம்பி வர ஒரு ஊர் இந்த வேதம் ஆகிய ஊர் தான். 4 வேதங்களும் சிவனை பூஜை பண்ணது. ரிக், யஜுர், சாமம், அதர்வனம். 4 பக்கத்துல இருந்து வேதத்தினால பூஜை பண்றதுனால அவர்கிட்ட இருந்து அந்த 5 எழுத்து மந்திரம் கிரியேட் ஆகி உலகத்துக்கு போய் சேருதான். அந்த மாதிரியான ஒரு சுவாமியை தரிசனம் பண்ணா வேதத்தின் பொருளே உணர்ந்துட்ட பிறகு அதுக்கு விட வேற பொருள் உலகத்துல கிடையாது. தமிழ், இங்கிலீஷ், ஹிஸ்டரிலாம் சாதாரணமான விஷயம். வேதத்தினுடைய உட்பொருள் வேதம் தெரிஞ்சுக்க வேணான்றார் அவரு. வேதம் தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு வேற ரூலே இருக்கு. பிறந்ததுல இருந்தே நீ வேதத்தை படிக்கணும், சாப்பிடவே கூடாது, பட்னி இருக்கணும், தண்ணி குடிச்சிட்டு வேதத்தை சொல்லணும், போய் தண்ணியில போய் நின்றுட்டு இவ்வளவு தூரத்துல நின்று வேதத்தை சொல்லணும். அந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்தா நான் படிப்பு வரமாட்டேன்னு எல்லாரும்.
ஆமா,
புரியல? அப்படி தெய்வீக சக்தி இருந்தாதான் அந்த வேதமானது ஆப்டா வருமா. அப்பேற்பட்டதை நீ கத்துக்கலனாலும் பரவாயில்ல, அதனுடைய உட்பொருளா இருக்கிற சிம்பிளா அந்த 5 எழுத்து மந்திரத்தை நான் கொடுத்துடுறேன், நீங்க அதையே சொல்லுங்க, நீங்க வேதம் கிடைக்க வேண்டிய பொருள் மொத்தத்தையும் உங்களுக்கு அது கொடுத்துரும் அப்படின்ட்டு சுவாமி சொல்றாராம் இந்த கோவில்ல ஞான சம்பந்தருக்கு. அதனுடைய சாட்சியா தான் இந்த கோவில்ல பஞ்சபூதங்கள்னு இருக்கு. அந்த பிருத்வி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம்ன்ற 5 தலங்களும் இங்க இருக்குது. நம்ம போய் ஒவ்வொரு கோயிலா போய் திருவண்ணாமலைக்கு ஒரு இடு, சிதம்பரத்துக்கு ஒரு இடு, திருவானைக்காவலுக்கு ஒரு இடு, காளஹஸ்திக்கு ஒரு இடு, அந்த மாதிரி எல்லாம் போகவே வேணாம். காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் அதெல்லாம் இங்கேயே எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிட்டு சிவபெருமான தரிசனம் பண்ணா அந்த பிறவி புண்ணியம் கிடைக்கும் இந்த கோவில்ல. அப்பேற்பட்ட ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த கோவில்ல பாடல் பாடும்போது ஆண் பனையே குலை என்று செய்தார். சரித்திரம் படுகிறார் சுவாமி. குறும்பை ஆண்பனையின் குலை ஓத்தூர் அரும்பு கொன்றை அடிகளை பெரும்புகலில் ஞானசம்பந்தன் சொல் விரும்புவார் வினை விடேன்னு பாடியிருக்காரு. பனை மரம் ஆணா இருக்குங்க.
தலவிருட்சமே ஆண் பனை மரமா இருந்தது.
ஆண் பனை மரம். அதுல பாடலை பாடி அதுலயே காய்க்க வைக்கிறார் சிவபெருமான் கருணையினால. அப்பேற்பட்ட அற்புத ஸ்தலம். அற்புதங்களை நிகழ்த்தணும்னா இவரை வழிபாடு பண்ணோம்னா நம்மளாம் சாதிக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு உண்மை அடங்கிய ஒரு கோவில்.
எதுக்காக அந்த ஆண் பனைய பெண் பனைய மாத்தினாரு?
அவங்களுக்கு வந்து சிவபெருமானுடைய சக்தியை உணர முடியல சமணர்களுக்கு. எவ்வளவு சொன்னாலும் ஏத்துக்க மாட்டேன்றாங்க. மிராக்கல் பண்ண பிறகுதான் நம்புறாங்க. சரி, சயின்ஸுக்கு மாறான ஒரு விஷயம், விஞ்ஞானத்துக்கு மாறான ஒரு விஷயத்தை பண்ணும்போது தான் அவங்களால ஏத்துக்க முடிஞ்சது. இல்லையே, பனைமரம் ஆண் பனைமரம் தனியா இருக்குது, பெண் பனைமரம் தனியா இருக்குது, இவர் என்னடா இவங்க ஆண் பனைமரத்திலேயே கொலை தருவாருன்னு கேட்கிறாரு அப்படின்னு பாட்டு பாடின உடனே சுவாமி கிட்ட பாடுறாரு. குறும்பை ஆண் பனைன்னு பாடினாக்குமே அது பூவா இருக்குது, காய்ச்சி கீழே விழுது. அந்த மாதிரி ஏற்பாடு ஆன உடனே தான் நம்புறாங்க சமணர்கள். அந்த மாதிரி நிரூபிக்கிறார் சுவாமி தான் யாருன்றத உலகத்துக்கு. அப்பேற்பட்ட கோவில். அதே மாதிரி வாசல்ல பாத்தீங்கன்னா நந்தியம் பெருமான் திரும்பிட்டு இருப்பாரு. நந்தி வந்து கோபுரத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சுவாமியினுடைய காரணம் என்ன கேட்டீங்கன்னா, வேதத்தின் பொருளை உணர்ற காலத்துல அசுரர்கள்லாம் வராங்களா, தேவர்கள், முனிவர்கள், ராஜாக்கள் எல்லாருமே வராங்க. அசுரர்களை தடுக்கிறதுக்காக சுவாமி நந்தியம் பெருமான திருப்புறார். நந்தியினுடைய சுவாசம் பட்ட உடனே அவளுக்கிட்ட இருக்கிற கெட்ட தன்மை போயிட்டு அசுர தன்மையும் போயிட்டு அவனும் வேதத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆப்டா வரான். அப்படி தன்னிடம் தோன்றி யார் யாரெல்லாம் வராலோ அவகிட்ட இருக்கிற ஆணவம், கண்மம், மாயை இது மூணும், இது வந்து ஜீவாத்மா, இது வந்து பரமாத்மா. இந்த ஜீவாத்மா கொஞ்சம் கொஞ்சமா வந்து பரமாத்மாவை அடையும். இந்த மூணும் போயிடும். ஆணவம், கண்மம், மாயை மூணும் வெளியே போயிடும். எப்ப போகும்? சிவபெருமான் நினைச்சாதான் போகும். சிவபெருமான் எப்ப பண்ணுவார்? பாசமாகிய மலம் நீக்கணும். அந்த பாசம் யாருக்கிட்ட இருக்குது? நந்தி கிட்ட. நந்தி நீக்கினாதான் சிவனை போய் அடைய முடியும். அவர் வழி விட்டாதான் பசுவாகிய ஆன்மா. கோபுரத்துக்கு அடியில நாமெல்லாம் வரோம் இல்லையா, நம்மெல்லாம் பசுக்கள், நம்மெல்லாம் ஆன்மாக்கள். அது வந்து சுவாமி வந்து பரமாத்மா. அவரோட போய் ரெண்டாயிரம் கலக்கணும்னா இடையில இருக்கிற நந்தி வழி விட்டாதான். ஆனா இந்த கோவில்ல ஏற்கனவே நந்தி திரும்பி வழி விட்டுட்டார். அப்பேற்பட்ட அற்புத ஆலயம். வரவங்களுக்கு அந்த சிவபுண்ணியம் நல்லா சீக்கிரமாவே கிடைக்கும். மற்ற கோவில்ல கிடைக்காத ஒரு விஷயம் இந்த கோவில் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோவில் திருவலம் ரெண்டு கோயில்ல தான் நந்தி திரும்பி இருக்கு தமிழ்நாட்டிலேயே. அப்பேற்பட்ட ஒரு அற்புத ஸ்தலம். அதை வந்து சுவாமியை தரிசனம் பண்ணி அந்த புண்ணியத்தை எல்லா மக்களும் அனுபவிக்கணும்னு வேண்டிக்கிறேன். அதே நேரத்துல இந்த கோவில்ல நாகலிங்கம்னு ஒண்ணு இருக்கு. 11 தலையுடைய நாகம். அந்த ஏகாதச ருத்ரர்களுக்கு 11 தலையுடைய நாகமா அவதரிக்கிறாங்க. அவங்க சிவபெருமானை தாங்கி நிக்கிறாங்க. சுவாமிக்கு மேல 11 ருத்ரர்களும் வேத மழையா பொழிகிறாங்களாம். அந்த சுவாமிக்கு அடியில வந்து பாத்தீங்கன்னா கீழே அம்பாள் இருப்பாங்க, பராசக்தி. அவங்களுக்கு மேல வந்துட்டு ஜலம் இருக்கிற தன்மையை காட்டுறதுக்காக அந்த இடத்துல மீன் இருக்கும். அந்த மீனுக்கு மேல ஜலத்திலையும் நீர்லயும் அந்த நிலத்திலையும் வாழ்ற மாதிரி ஆமை இருக்கும். அதுக்கும் மேல வந்துட்டு யானை, 8 யானைகள் இருக்கும். அதுக்கும் மேல 8 நாகம் இருக்கும். அதுக்கு மேல சுவாமி உட்காந்துருப்பாரு சிவபெருமான். நாகத்தை அடக்கிறன்றது அவருடைய நோக்கம் என்னன்னா வேற ஒண்ணுமே கிடையாது. தோட்டீரே துத்தி ஐந்தலை நாகத்தை ஆட்டீரே அடியார் வினை ஓட்டீரே உமை ஏத்துதும் ஓத்தூர் நாட்டீரே அருள் நல்குவேன் பாடுறாரு. நம்மளுடைய ஐம்புலன்களை அடக்கிறதுக்கு சிவனாலதான் முடியும். நம்மளுக்கு வெளியே இருக்கிற பஞ்சபூதங்கள் சொல்றோம் இல்லையா, பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம், அந்த அஞ்சையுமே சிவபெருமான் நினைச்சாதான் அடக்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு பாடல். இந்த பாடலெல்லாம் உலக மக்கள் எல்லாம் பாடினாங்கன்னா இக பல சுகங்களையும் அடைஞ்சு இம்மையிலையும் ஜெயிக்கலாம், மறுமையிலையும் ஜெயிக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு சிவத்தன்மை தான் இந்த கோவில்ல மிக அற்புதமான ஆலயம். வந்து எல்லாரும் தரிசனம் பண்ணணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் இந்த கோவிலினுடைய வழிபாடுகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா 4 கால பூஜை நடக்கிறது. கார்த்தால 6 to 8 கால சந்தி, பகல் 11 to 12 மணிக்கு உச்சிகால பூஜை, சாயந்தரம் 5 to 7 சாயரட்ச பூஜை, ராத்திரி 8லேருந்து 8:45க்கு அர்த்தஜாம பூஜை நடைபெறும். அதே நேரத்தில் இந்த கோவில்ல தை மாசம் ரதசப்தமியை முன்னிட்டு பிரம்மோற்சவம் நடைபெறும். சுவாமி பேர்ல சூரிய ஒளி விழுமா தை மாசத்துல ரதசப்தமி அன்னைக்கு. அதை முன்னிட்டு ஒரு 7 நாள் முன்னாடி அமாவாசையிலையோ இல்ல பிரதமையிலையோ கொடியேறி 10 நாள் சரியான சிறப்பான திருவிழா நடக்கும். ரொம்ப கிராண்டா இருக்கும். அந்த திருவிழால நிறைய பூவால தான் எடுத்து பூஜை பண்ணுவாங்க இங்க. ஏன்னா சுவாமிகள் பாடிட்டார், பூத்தேன் தாயன கொண்டு நின் பொன்னடி எத்தாதார் இல்லை என்னங்கால் ஓத்தூர் மேய ஒளிமழுவா அலங்கை கூச்சீர் உம்ம குணங்களேன்னு பாடியிருக்கார். பூக்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்த பூக்கள் எல்லாம் கொண்டு வந்து சுவாமிக்கு சாத்தி பூஜை பண்ணுவாங்களாம். அப்பேற்பட்ட ஒரு ஆலயம், வேதங்களால பூஜை பண்ணப்பட்ட ஆலயம். அப்பன்னா அதுகிட்ட ஒரு பெரிய பவர் இருக்கும் இல்லையா, அந்த உலகத்துக்கு அந்த அருள் கிடைக்கணுன்றது தான் சுவாமியினுடைய எண்ணம். அந்த மாதிரி அம்பாள் இந்த கோவில்ல தவம் இருந்து வேண்டியிருக்காங்க. அம்பாள் கையில பாசாங்குசம் இருக்காது, ஒரு கையில ஜபமணி, ஒரு கையில வந்துட்டு புஷ்பம் தான் வச்சிருப்பாங்க. சிவனை நோக்கி தவம் பண்றாங்க, சுவாமி நீங்க வேதத்தின் பொருளை இந்த ஊர்ல உணர்த்தணும்ட்டு. அதனால பூஜை காலங்கள்ல பிள்ளையார் முருகர் முடிச்ச உடனே அம்பாளுக்கு தான் பூஜை பண்ணுவாங்க இந்த கோவில்ல. அதுக்கப்புறம் தான் சிவனுக்கு பூஜை பண்ணுவாங்க. மற்ற கோயில்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா சிவனுக்கு பூஜை பண்ணிட்டு அம்பாளுக்கு பண்ணுவாங்க. அந்தந்த கோவிலுக்கு ஒரு வழக்கம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த கோவிலுடைய ஒரு வழக்கம். அதே மாதிரி இந்த பனை மரம் எப்பேற்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இகபால சுலங்கள் நம்ம என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்த சுவாமியோடைய பாட்டை பாடி அந்த பனை மரத்தை சுத்தி வந்தோம்னா கல்யாணம் ஆகல, சரி படிப்பு சரியா வரல, நம்ம எதுலெல்லாம் நம்ம டிஃபிகல்ட்டியா இருக்குமோ அந்த டிஃபிகல்ட்டியை சுவாமி கிட்ட போய் ஒப்படைச்சிட்டோம்னா எல்லாத்தையுமே சாதிக்கலாம். சுவாமியால முடியாது ஒண்ணுமே கிடையாது. புரிஞ்சுதா? அப்பேற்பட்டவர் இவரு. கல்யாணம் ஆகுறது, குழந்தைங்க பிறக்கிறது, பசங்க குழந்தைங்க காரு தரிக்காம போயிட்டு போயிட்டு டக்கு டக்குன்னு ஹாஸ்பிட்டல் போய் போய் வருவாங்க, நிக்க மாட்டேன்னுவாங்க. அந்த மாதிரியான டிஸ்டர்பாக இருக்கவங்களாம் இந்த சுவாமியினுடைய பாட்டை பாடி அந்த பலனை அடையலாம்.
அந்த பனம்பழம் கிடைச்சா கூட அது.
ஆமா, பனம்பழம் அது ஒரு சீசன், ஆடி ஆவணி புரட்டாசி சீசன்ல அந்த பனம்பழம் கிடைச்சா அதுவும் சுவாமி பிரசாதமா சாப்பிடலாம். அதுவும் ரொம்ப ஒரு விசேஷமானது. அது மாதிரி இந்த கோவிலினுடைய ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரதசப்தமி சுவாமியினை தரிசனம் பண்ண ஜென்ம அடுத்த ஜென்மமே கிடையாது.
அடுத்த ஜென்மாவே கிடையாது.
ஆமா, ரதசப்தமி தேர் திருவிழா சுவாமியை பார்த்துட்டாங்கன்னா இப்போ வரப்போகுது, இப்போ தை மாசம் ஆரம்பிக்க போறாங்க.
இந்த வருஷம்
இன்னும் ஒரு 1 மந்த் இருக்கு திருவிழா. இன்னும் ஒரு 1 மந்த்ல அந்த திருவிழா நடக்கும். ரதசப்தமி அன்னைக்கு தேர் திருவிழா. சூரிய பகவான் என்ன பண்றதுன்னா, தன்னுடைய ஆணவத்தினால நான் தான் இந்த உலகத்துக்கு நிறைய உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி கிட்ட முறையிடுவானா. அதை பார்த்துட்டு சுவாமி அவனுக்கு என்னடா பதில் சொல்றதுன்னே தெரியாது. அதனால என்ன பண்ணுவார், இந்த ரதசப்தமி டேட்டை ரெடி பண்ணிட்டு 4:30 மணிக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்தத்துல தேர்ல போய் ஏறிடுவார். 4:30 இருந்து 6க்குள்ள அவர் போய் ஏறிடுவார். ஏறி உட்காந்துட்டு சூரியன் வரும்போது பார்த்தா இவர் தேர்ல காட்சி கொடுத்து அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். அவன் மிரண்டுவான், எனக்கும் முன்னாடி நீங்க வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவான், அவன் அப்படியே மெல்ட் ஆயிடுவான் சுவாமி பேர்ல. அப்பேற்பட்ட அதாவது யார் நம்மளை கெட்ட பண்றானோ அவனெல்லாம் நல்லவன் ஆக்கக்கூடியதுதான் சுவாமி.
சுவாமி
சூரியன் கிட்ட ஒரு கெட்ட புத்தி வருதுன்னா அதை சரியாக்குறாரு. என்கிட்ட கெட்ட புத்தி வருதுன்னா சுவாமிக்கு சரியாக்குறாரு. அந்த மாதிரி உயிரினங்கள் கிட்ட, அந்த மாதிரி மனித இனம், ஆண் இனம், பெண் இனம், எப்பேற்பட்டதுலையும் கெட்ட புத்தி வரும்போது அதை சரி பண்றது சுவாமியால ஒண்டிதான் முடியுமே தவிர அவங்கள நினைச்சா கூட முடியாது.
<laughs>
அப்பேற்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா படைச்சது அவரு தானே.
இப்ப என்கிட்ட ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அதை நான் சரி பண்ணணும்னு நினைச்சாலும் முடியாது, கடவுளால மட்டும் தான்
கிடையாது. நாம எப்படி நம்மளுக்கு உடம்பு சரியில்லை நம்மளே ஊசி போட்டுப்போமா?
முடியாது.
நம்மளே தானே போயிட்டு டாக்டர் கிட்ட போய் எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்குன்னு தானே சொல்றோம். நம்ம அந்த மாதிரி.
ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டர்கிட்ட தானே போக முடியும்.
ஆனா நம்ம இவர்கிட்ட போக போனா இவரை மனசால நினைச்சாலே போதும், அவர் ஆப்டா இருப்பாரு. நினைத்து தொழுவார் பாவம் தீர்ப்பார் அண்ணாமலையாருன்னு பாடுறாரு. நீ எப்பெல்லாம் நினைக்கிறியோ அப்பெல்லாம் உன்னுடைய பாவம் போயினே இருக்குமா அண்ணாமலையார் கிட்ட. அண்ணாமலையாருக்கு அவ்வளவு பெரிய பவர். திருவண்ணாமலை இருக்கார் இல்லையா, அண்ணாமலையார் அப்படி மனசுல அப்படி நினைச்சோம்னாலே நம்ம கிட்ட இருக்க டிஃபிகல்ட்டி போயிடுமா.
திருவண்ணாமலை.
கோயில்ல போய் கொடுக்கணும், என்னை வந்து நீ பார்க்கணும் அப்படிலாம் கிடையாது. நான் உன்னை காப்பாற்ற தானே இருக்கிறேன், நான் உன்னை காப்பாத்துறது தானே கடவுள்.
நினைத்தாலே.
என்ன சொல்ற, பொருளை கொடுக்குறவங்களாம் மனுஷனோ இல்லை யாரோ கர்ண மாதிரி இருக்கணும் தான் இருப்பான். எங்கேயுமே சைட்ல கண்ணுக்கே தெரியாது வந்து நான் ஆக்டா நம்மளை சரி பண்றாரு பாரு.
அதுதான் தெய்வம்.
அதுதான் பகவான் வேதபுரீஸ்வரர். அவருக்கு இதுல ஒரு பெரிய ஒரு பாக்கியம். இந்த கோவிலுக்கு வந்து போறவங்களுக்கு அந்த புண்ணியம், உங்களுக்கு இல்லாம அந்த ஒரு வேர்ல்டு லெவலில் கொண்டு போறீங்க. நீங்க இல்லாம நல்லா இருக்கணும் ஆசைப்படுறேன். நீங்கெல்லாம் ஷைன் ஆகணும், சுவாமியினுடைய பெருமையை கொண்டு போகணும்.
இப்போ இந்த பழம் சாப்பிட்டா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், மத்த எல்லாம் சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா
இப்ப நாகலிங்கத்துக்கு சில பூஜைகள் நடக்குது இல்லப்பா சனிக்கிழமையில?
ஆமா. நாகலிங்க பூஜை வந்துட்டு மேரேஜ் ஆகாதவங்க தோஷம், சர்ப தோஷம் இருக்கும் இல்லையா, இல்லைன்னா நவகிரகாதி தோஷம் இருக்குல்ல, எதிர்க்கவே இருப்பாங்க. சனி பகவான் இந்த பக்கம் ராகு, இந்த பக்கம் கேது. ஸோ இந்த நாக தோஷம்ன்றது ராகு கேது தான், சனி பகவான்றது சனி தோஷம். ஸோ இந்த மூணுமே சுவாமி பார்த்த மாதிரி இருக்கும். இந்த பெரிய நாகலிங்கத்தை நோக்கி அந்த பூஜை பண்ணும்போது அதுக்கு நடுவில் தான் இருப்பாங்க எல்லாருமே, ஜனங்க மக்கள் மொத்த பேரும் சுவாமிக்கு தீபம் ஏற்றிட்டு பால் அபிஷேகம் பண்ணி அந்த வழிபாடு பண்ணிட்டு அந்த இது முடிகிற போது அந்த பாட்டை பாடுவாங்க. தோட்டீரே துத்தி ஐந்தலை நாகத்தின் அந்த சுவாமியினுடைய பாட்டு, அந்த பாட்டை பாடி பிரார்த்தனை பண்ண எல்லா தோஷமும் போயிடும்.
எல்லா தோஷம்.
பிறவியே தோஷமாச்சு. சுவாமி தானே சொல்றாரு அந்த பாடல்ல கூட சொல்லும்போது, கடைசி பாட்டுல சொல்லும்போது, குறும்பை ஆண்பனையின் புலை ஒத்தூர் அரும்பு கொன்ற அடிகளை பெரும்புகளில் ஞானசம்பந்தன் சொல் விரும்புவார் வினைவிட. யார் விரும்பி என்னுடைய வினை போகணும் கேட்கிறாரோ அது நீக்கிடுவார். அப்பேற்பட்டவர் சிவபெருமான்.
நம்ம நினைக்கணும், நினைக்கிறது மட்டும்தான் நம்மளோட வேலை.
ஆமா, நல்லது நினைக்கணும் இல்லையா? தீயதுக்கு சுவாமி வரமாட்டாரு, நல்லதுக்கு.
நல்லதுக்கு மட்டும்.
அதுதான் உண்மையான விஷயம். அது பண்ணுங்க, நல்லா இருப்பாங்க உலக மக்கள், நல்லா கொண்டு நானும் பிரார்த்தனை பண்றேன்.
ஓகே.
என்னுடைய பிரின்சிபல் இந்த வேர்ல்டு நல்லா ஆகணும். இதுக்கப்புறம் ஒரு வேர்ல்டு வரும் இல்லையா, அந்த வேர்ல்டும் நல்லா இருக்கணும். இதுக்கப்புறம் பல கோடி வேர்ல்டு வரும். அதாவது மேன் தான் மாறின்னு இருப்பாங்க, சேஞ்சஸ் என்னன்னு இருக்குமே தவிர சிவபெருமான் சேஞ்ச் ஆக மாட்டார்.
அவர் ஒருவரே ஏகம்.
அவர் ஒண்டிதான் ஸ்டாண்டர்ட், ஏகன் அவர் தான்.
ஏகன் அநேகன்.
ஆமா, ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க அப்படின்னு இருக்காரு. நம்ம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. சிவாய நம.
இது மட்டும் இல்லைங்க, அடுத்த பிறவியே இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும்னா கூட நம்ம இந்த கோவிலுக்கு வரலாம். அவ்வளோ பிரசித்தி பெற்ற கோவிலை லேட்டாக காமிக்கிறதுக்கு மன்னிச்சிருங்க. இன்னும் உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் என்னென்ன தேவைகள்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம செய்யார் வேதபுரீஸ்வரர் கோவிலில் வந்து பார்த்து வணங்கி மனசார அதெல்லாம் பெற்று நல்லா 16 செல்வமும் பெற்று பெருவாழ் வாழணும்னு கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். இந்த கோயிலோட அட்ரஸ், ஃபோன் நம்பர், லொக்கேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன்.
ஓகே, எல்லா வேண்டுதலுக்கும் வந்துட்டீங்க. வந்து நடந்த பிறகு என்னக்கா பண்ணணும் அப்படின்னா, இங்க வெள்ளி தேர் இருக்கு, அந்த வெள்ளி தேர் இழுக்கலாம். அதுக்கு ஜஸ்ட் ஒரு 2000 ருபீஸ் தான். உங்க பர்த்டே, உங்க வெட்டிங் டே, இல்ல வேற ஏதாவது ஒரு நாட்கள்ல நீங்க அன்னதானம் போடணும் அப்படின்னாலும் இந்த கோவிலோட டெஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், கோவில் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், கோவிலோட நம்பர் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு யாருக்காவது இல்லைனாலும் மத்தவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய்.